அடுத்தது ஷைத்தானுடைய சூழ்ச்சிகள்ல மோசமான சூழ்ச்சி என்ன? தற்பெருமை. பெருமைங்கிற ஒரு மோசமான ஒன்று. இது மனிதர்கள்ட்ட அறவே இருக்கக்கூடாது இந்த பெருமைங்கிற குணம். நான் அடிக்கடி சொல்றது உண்டு, மூணு வார்த்தைகள் மனுஷன் வரக்கூடாது. எந்த முஸ்லீம்டையும் மூணு சொற்கள் வரக்கூடாது. இந்த மூணு சொல்லால மூணு பாவிகள் தொலைஞ்சு நாசமா போனாங்க. மூணு வார்த்தை வரக்கூடாது. ஒன்று என்ன? ஆனா நான் அப்படின்னு வந்துடக்கூடாது. இந்த நானுங்கிற சொல்லை கொண்டு முதல்ல அழிஞ்சு போனது யாரு? ஷைத்தான். அல்லாஹ் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு சஜிதா செய்யும்படி சொன்னான். ஷைத்தான் சொன்ன ஒரே வார்த்தை என்ன? அன ஹைரும் மின்ஹு, நான் ஆதமை விட நான் சிறந்தவன். எல்லாத்தையும் அல்லாஹ் சஜிதா செய்ய சொன்னா மலக்குமார்கள் எல்லாம் சஜிதா பண்ணிட்டாங்க, இப்லீஸ் மட்டும் பண்ணல. இப்லீஸ் என்ன சொன்னா? அன ஹைரும் மின்ஹு, நான் அவரை விட சிறந்தவன். இந்த அனங்கிற நான் என்கிற ஒரு சொல்லுதான் அவனை நிரந்தரமாக சாபத்திற்குரியவனாக ஆக்கிவிட்டது. ஆக அனங்கிற வார்த்தை நான் அப்படின்னு வந்துடக்கூடாது. மனுஷனை அழிக்கக்கூடிய முதல் வார்த்தை. ரெண்டாவது வார்த்தை என்ன தெரியுமா? நம்மள்ட்ட இருந்து வெளிப்படக்கூடாத வார்த்தை என்ன? லீ, எனக்கே எல்லாம் சொந்தம். இந்த வார்த்தை வந்துடக்கூடாது. இந்த வார்த்தையால் அழிந்து போனவன் யார்? ஃபிரௌன். ஃபிரௌன் என்ன சொன்னான்? மூசா அலைஹிஸ்ஸலாமை பார்த்து, அலைஸலி மிஸ்ரு ஹாதிஹில் அன்ஹார் தஜ்ரி மின் தஹ்தி, என்ன இவரையா நீங்கள் நம்ப போகிறீர்கள்? இந்த மிஸ்ரம், இந்த மிஸ்ரை சுற்றி ஓடக்கூடிய இந்த நதிகள் எல்லாம் எனக்கு சொந்தம் இல்லையான்னு கேட்டான். அப்ப ஃபிரௌன் பயன்படுத்திய வார்த்தைன்னா லீ, எனக்கு சொந்தம். அதுல அழிஞ்சு போனவன் தான் ஃபிரௌன். அதுல அழிஞ்சு போனவன் இல்ல, எனக்கே எல்லாம் சொந்தம். நான் உதாரணத்துக்கு போனா அரசியல் நினைச்சிருவீங்க, தமிழ்நாட்டிலையும் அப்படி எல்லாம் எல்லாமே எனக்கு, நான் தான் நிரந்தரம் என்று சொன்னவர்கள் எல்லாம் என்ன ஆனார்கள் யோசித்து பார்க்க வேண்டும். கடைசி நேரத்தில் யாரையும் பார்க்க முடியாத ஒரு கதிக்கு தள்ளப்பட்டாங்க. எனக்கே எல்லாம் அழிஞ்சு போயிருவாங்க. அல்லாஹ்வுடைய நியதி. மனுஷன் இருந்து வரக்கூடாத மூணாவது வார்த்தை என்ன? இந்தி, என் திறமையால் அப்படின்னு வந்துடக்கூடாது. இதனால் அழிஞ்சு போனவங்க யாரு? காரூன். காரூனுக்கு மூசா சொன்னாங்க, அல்லாஹ் அவனுக்கு இந்த செல்வத்தை கொடுத்திருக்கிறான், நன்றி செலுத்துப்பான்னு சொன்னாங்க. அவன் என்ன சொன்னா? இன்னமா ஊதி துஹு அலா இல்மின் இந்தி, இதெல்லாம் என்னுடைய திறமையால கிடைச்சதுன்னா. அல்லாஹ் பூமிக்குள்ளே கொண்டு போயிட்டான். பூமிக்குள்ள புதைந்து போய்கொண்டே இருக்கிறான் காரூன். அவ ஷைத்தான் மனிதனை அழிக்க பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள்ல ஒன்று என்ன? தற்பெருமை. உலமாக்கள் சொல்வார்கள், மனிதன் எதனால பெருமை அடிக்கணும்? பெருமை அடிப்பதற்கு மனுஷனுக்கு என்ன தகுதி இருக்குது? ஏன்னா மனிதன் ரெண்டு மலப்பாதையிலிருந்து வெளியே வந்திருக்கிறான், ரெண்டு சிறுநீர் பாதையிலிருந்து வந்திருக்கிறான். இவனுடைய தந்தை ஆசைப்பட்டார், இவன் தந்தையினுடைய சிறுநீர் பாதையிலிருந்து அசுத்தமாக வெளிப்பட்டவன் தான் மனிதன். அது இவனுடைய தாயினுடைய கருவறைக்கு சென்று அவனுடைய சிறுநீர் பையிலிருந்து வெளியேறியவன் மனிதன். ஆக ரெண்டு சிறுநீர் பாதை வழியாக வெளியேறியவன் மனிதன், ரெண்டு சிறுநீர் பாதையிலிருந்து படைக்கப்பட்டவன் மனிதன். இப்படி படைக்கப்பட்ட மனிதனுக்கு பெருமைக்கு என்ன இருக்குது? ஆக இந்த பெருமை பெருமானார் சொன்னார்கள், யாருடைய உள்ளத்துல கடுகளவு பெருமை இருக்குமோ நாளை சொர்க்கம் செல்ல மாட்டான். அல்லாஹ் சொல்கிறான், அல் கிப்ரு ரிதாஇ, ஆணவம் என்பது, தற்பெருமை என்பது எனது மேலாடை, அது என்னுடைய கண்ணியத்தின் ஆடை. எனவே மனிதர்களில் யாருடைய உள்ளத்தில் பெருமை இருக்குமோ அவருக்கு நான் சொர்க்கத்தை ஹராமாக்கி விட்டேன். ஷைத்தான் மனிதர்களை அழிப்பதற்கு இந்த ஆணவம், தற்பெருமை என்கிற இந்த குணத்தை கொண்டும் மனிதர்களை ஷைத்தான் அழிக்கிறான். ஒரு மனுஷன் தற்பெருமை இருக்கிறதுக்கு அடையாளத்தையும் மார்க்கம் சொல்லுது. ஒண்ணு, கரண்டைக்கு கீழ் ஆடை உடுத்துவது. நம்மில் பல ஆண்கள் கரண்டைக்கு கீழ் ஆடை இழுத்து கொண்டு நடக்கிறாங்க. கரண்டைக்கு கீழ் ஆடை இழுத்துக் கொண்டு நடப்பவனை நாளை மறுமையில அல்லாஹ் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த யாருக்கு ஆணவம் இருக்குதோ அவங்களை பத்தி நபி சொன்னாங்க, நாளை மறுமை நாளிலே ஆணவக்காரர்கள் ஒரு எறும்பை போல எழுப்பப்படுவாங்க. யார் வந்து தக்கப்போர் ஆணவம் இருந்துச்சோ எறும்பு, எல்லா மக்களும் மஹ்ஷர் மைதானத்திலே அவர்களை மிதித்துக் கொண்டு செல்வார்கள். ஆக சைத்தானுடைய சூழ்ச்சியில ஒன்று இந்த கிபிர், ஆணவம்ங்கிற இந்த குணம்.